தமிழர்கள் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள்
நீங்க இப்படி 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 பேசுற இப்படி பேசுற இப்படி பேசுற இந்த வியாக்கியானத்தை முதல்ல நிறுத்துங்க.
இல்ல. இப்ப வந்து
நாங்க நாங்க வேலை செய்யறோம்னா இப்படியா? ஐயாயிரம் வீடு டெல்லியில இருந்த வீடை இடிச்ச, ஹரியானால ஐயாயிரம் குடிகளை அப்புறப்படுத்தின, இந்த மாதிரியா நடக்குது? நாங்க அங்கொன்று இங்கொன்றுமா வாழுவோம். நீங்க மொத்தமா இந்த பதினஞ்சு ஆண்டுகளை பிஜேபி அரியணைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தமா சார சார இறக்குது. நீ இந்திய தானடா எதிர்த்த, நான் இந்திக்காரனே இந்திய திணிக்கிறோம், எதுக்குற இந்திக்காரனே திணிக்கிறோம். இப்ப தவிர்க்கவே முடியாது. அவனோட பேசுறதுக்கு எங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான். அவன்கிட்ட தாடிகராக பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேசிக்கிறான். அப்ப எப்படி இருக்கு பாருங்க. ஏன் நீங்க வேலை செய்யும் போதும் தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா?
எதிர்கால எதிர்காலத்துல இது எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான். இந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா, அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்கள நாடை தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு விரட்டினா, நாங்க அகதியா வந்தாலும் நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா தெரியும். இப்ப என்னை முதலமைச்சராக்கி எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆள் நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்ல கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன, ஒரு அலுவலகம் எத்தனை பேர் எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்க. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா? உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க யோசிக்கிறீங்க. எண்பத்து எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த வேலைக்கு பதிவு பண்ணும். இவர் விவசாயி வர்றாரு, அலுவலகத்துக்கு வர்றாரு, எனக்கு ஐம்பது ஆள் வேணுங்க கருத இருக்க, வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவா, நீங்களே அனுப்பிடுங்க, சாப்பாடு மதிய உணவு கொடுத்துருவாரு. இங்க வந்துருவாங்க ஆறு மணிக்கு, வண்டியில ஏற்றி கொண்டு இறக்கிடுவான். நிலத்தை அறுத்துட்டு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி, எங்க அலுவலகத்துல கட்டிட்டாலும் சரி, நாங்க ஊரிய கூலிய ஊதியத்தை கொடுத்துருவோம். அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு முந்நூறு ரூபா கொடுக்குதா, முதலாளி இவர் ஐநூறு ரூபா கொடுக்குறாரா, சேர்த்து எண்ணூறு ரூபாயை என் மக்கள்கிட்ட கொடுத்துருவான். உழைப்பும் பயன்பட்டுருது, வறுமையும் போயிடும். அதை விட்டு சும்மா உட்கார்ந்துரு காசு தாரேன், உட்கார்ந்துரு காசு தாரேன், நான் எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன், எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன்? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன், நூத்தி அறுபது லட்சம் கோடி கிட்ட போகுது இந்தியாவின் கடன். அப்போ எப்படி?